ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜனகன். ஸோ இது வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தோம், ஒரு பதினெட்டு ஷார்ட் ஃபிலிம். இப்போ ஃபஸ்ட் டைமாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணலான்ட்டு காணாத சுடர் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ படம் பேர் இது வரைக்கும் எங்கேயுமே சொல்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக எங்கள் ப்ரெஸ் மீட்டில் ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் படம் வந்து ஒரு நாலு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. So Jackie book of world ரெக்கார்ட்ஸ்லேருந்து நாலு வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து ஸ்கிரிப்டில் இருந்து ஷூட் முடிஞ்ச வரைக்கும் படம் வந்து டுவெண்ட்டி த்ரீ டேஸில் முடிச்சிருக்கோம். ஸோ ஒரு படம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பேசிக்காக வந்து நமக்கு ஒரு ஸ்கிரிப்ட்ல இருந்து ஷூட் போகிறதுக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் மினிமமாக எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெனி மெனி ஃபிலிம்ஸ் வந்து இயர்ஸ் கணக்கில் கூட எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து டுவெண்ட்டி த்ரீ டேஸில் பண்ணி அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக பண்ணியிருக்கோம். அண்ட் ஷூட் பண்ண லென்ஸ் வந்து எங்கேயுமே மாற்றது கிடையாது. படம் ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்குமே ஒரே லென்ஸில் ஷூட் பண்ணது தான். அண்ட் இங்கே இருக்க எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே படத்துல என்ன கதைன்னு தெரியாது, அவங்களோட போர்ஷன் என்னன்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ இது ஸ்பாட்டுக்கு வருவாங்க, டைலாக் சொல்லுவோம், டைலாக் பேசுவாங்க, அது மட்டும் தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஃபிலிம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஷனல் த்ரில்லர் மாதிரி எடுத்திருக்கோம். பேசிக்காக சொல்ல வேண்டிய மெசேஜ் என்ன அப்படின்னா வந்து ஸ்ப்ரெட் ஹியூமனிட்டி ஸ்ப்ரெட் லவ்ன்ற விஷயத்த நம்ம எப்படி டிஃப்ரெண்ட்டாக சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ அந்த கன்வேமெண்ட் வந்து லாஸ்ட்ல ஒரு டென் மினிட்ஸ் வந்து கிளியராகவே புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஸோ படம் பார்த்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Feature film. Okay, so காணாத சுடர் வந்து ஒரு ஃபிக்ஷனல் த்ரில்லர் ஃபிலிமாக இருந்தாலுமே படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் வில்லன்ற கேரக்டர் நம்ம காமிக்கவே இல்லை. ஸோ வில்லன்ற ஃபேஸ் இல்லாமல் தான் படம் ஃபுல்லாக மூவ் ஆயிட்டு இருக்கும். அண்ட் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்ததுக்கு thank you Jackie book of records, thank you Jacob sir, Esther ma'am, and thank you Priya ma'am இந்த ஹானருக்கு. அண்ட் என்னோட வெல் விஷஸ் பேரண்ட்ஸ் நான் எல்லாருக்குமே பெரிய பெரிய thank you சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட டேரக்டருக்கும் பெரிய நன்றி.
எந்த கேட்டகரியில் இப்போ வேர்ல்ட் ரெக்கார்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
சார் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து நாலு கேட்டகரி சார். படம் வந்து இருபத்தி மூணு நாளில் முடிச்சதுக்கு ஒன்று, சிங்கிள் லென்ஸில் பண்ணதுக்கு ஒன்று, வில்லன் இல்லாமல் பண்ணதுக்கு ஒன்று, ஆர்டிஸ்ட்டுக்கு யாருக்குமே கதை தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்க போர்ஷன் கூட அவங்களுக்கு என்னன்னு தெரியாது.
உங்களுக்கே தெரியாது.
ஆமாம், அவங்களுக்கே தெரியாது. இல்லை, சீரியல்ஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க, வெப் சீரிஸ் பண்ணியிருக்காங்க, மூவிஸும் பண்ணியிருக்காங்க. Sir thanks.